தொண்டர்களை பார்த்து, எங்களை பின்தொடர்பவர்களை பார்த்து தற்கூரிங்கிறீங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டு அரசியலை மாற்றக்கூடிய ஆச்சரியக்குரிய அவங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அது எப்படி பார்க்குறேன்னா, டி ராஜேந்தர் எழுதி கொடுத்துட்டாரோன்னு பார்க்குறேன். ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, அந்த குறி, இந்த குறின்றது இதெல்லாம் தேவையில்லைங்க. நான் என்ன கேட்குறேன்னா, வாரிசை பற்றி இவர் பேசலாமா? ஃபர்ஸ்ட்டு சினிமாவில் நீங்கள் அப்போ வாரிசு, நீங்கள் சங்கரமடமா? சினிமாவுடைய சங்கரமடமா? நீங்கள் உங்கள் அப்பாவுடைய வாரிசாக நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை அதுதான் சரியாக இருக்க முடியுமா? நீங்கள் மட்டும் என்ன வாரிசு இல்லையா? அப்போ உங்களை சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதை விடுங்க, எஸ்ஐஆர் பற்றி வீடியோ வெளியிட்டார். அதை பார்க்கின்ற பொதுமக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, திமுக தான் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடத்திக்கிட்டு இருக்குன்னு நினைப்பாங்க.
தவெக தொண்டர்கள் அப்படிதான் சொல்கிறாங்க.
அப்படிதான். அப்புறம் இந்த லெவலில் வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படிங்க கூட்டணி வைக்க முடியும்? இந்த லெவலில் வச்சுக்கிட்டு இதில் கேள்வி வேற, ஏன் கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வேற. அவருடைய அரிய அரசியல் புரிதல் எங்களுக்கு சிரிப்பை தருகிறது.
விஜய் இப்போது வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கான காரணங்கள்லாம் இருக்கும்ல.
இவ்வளோ நேரம் என்ன தொண்டை தண்ணி வத்த சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொன்னு, இவர் ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாரு. ஒரு சின்ன விஷயத்துல ஸ்லிப் ஆயிட்டாரு. என்ன உங்களுக்கு தடுக்கிறது? இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையானா அங்கதான் எங்களுடைய ரிச் பாலிடிக்ஸை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். எத்தனை பேரை பார்க்க போகும்போது ரோடை தாண்டி போய் ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து போய் அவரை சந்திக்கணும்னு போய் போறாங்க. தலைவர் ராகுல் வந்து எத்தனை பேர் அப்படி சந்திச்சிருக்காரு? பீகார் தேர்தலில் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டுச்சு, ரா லாலுவை போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு. ஆனால் இங்கே அப்படி இல்லையே. இனி வந்து பிரச்சனை வந்து காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் அல்ல, இனி பிரச்சனை வந்து காங்கிரஸுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு பின்னால் உள்ள சித்தாந்த குரல் உங்களுக்கு புரியலையா? அந்த சித்தாந்த குரலுக்கு ஸ்டாலின் சரிப்பட்டு வருவாரா, விஜய் சரிப்பட்டு வருவாரா? எப்போ வந்து பொதுமக்களை பார்த்து தற்கூரின்னு சொன்னாங்க? விஜய் கட்சிக்காரங்களை பார்த்து தற்கூரினாங்க, விஜய் ஆதரிப்பவர்களை தற்கூரினாங்க, விஜயுடைய நிர்வாகிகளை தற்கூரினாங்க. அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சை பார்த்து விட்டு என்னடா தற்கூரித்தனமா இருக்குது, ஏன் விஜயே தற்கூரி மாதிரி தான் பேசுறாரு அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து அவருக்கு சொன்னாங்க. இவர் விளக்க விளக்கம் கொடுக்குறேங்கிற பேர்ல தற்கூரிங்கிற பேரையும் உறுதிப்படுத்திக்கிட்டாரு. இவர் கொடுத்த விளக்கத்துல வந்து ஏன் இவரை தற்கூரின்னு சொல்றாங்கன்னு இவரே வந்து அதுக்கு இன்டெரக்டா விளக்கமும் கொடுத்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வேற ஆபத்துல இருக்கிறோங்க. எங்களை பார்த்தவங்க எங்களை சிரிச்சவனுக்கெல்லாம் இப்போ நாங்கள் சிறப்பு கம்பளம் விரிச்சிட்டு இருக்க முடியாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம். தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ரொம்ப ஆவேசமான உரை. எப்போவுமே மூன்று நிமிடம் நான்கு நிமிடம் தான் பேசுவார். ஒரு இருபத்தாறு நிமிடம் பேசியிருக்கிறாரு. முழுக்க முழுக்க திமுக மட்டுமே விமர்சனம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. இதற்கிடையில் அவர் ஏற்கனவே இந்த கூட்டணி குறித்து ரொம்ப மும்முரம் மும்முரமாக இருந்தார். காங்கிரஸ் எப்படியாவது நம்ம உள்ளே இழுத்துட்டா நம்ம ஈஸியாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் காங்கிரஸுடைய மேலிடம் விஜய்க்கு வந்து நோ சொன்னதாக ஒரு தகவல். திமுகவுடைய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை லீகலாக தொடங்கிட்டாங்க. இந்த விஜய் அவர்கள் பேச்சு குறித்தும் இந்த கூட்டணி சர்ச்சை குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, கூட்டணி சர்ச்சை அப்படிங்கிறத எங்களை தவிர எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னா இப்போ நீங்கள் உங்ககிட்டயே நான் இது ஒரு நாலாவது அஞ்சாவது வாட்டி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். சர்ச்சைன்னு ஒன்று இல்லவே இல்லை.
யாரும் கிளப்பவும் இல்லை. சர்ச்சை ஏதாவது இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் ஒரே நேரத்தில் அங்கேயும் பேசிகிட்டு இருக்கோம் இங்கேயும் பேசிகிட்டு இருக்கோம்னு நாங்களே ஏதாவது கிளப்பி விட்டுருந்தா கூட அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ லாஸ்ட்டாக மரியாதைக்குரிய துணை முதல்வர் சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை ஆப்சண்ட்டு, உதயநிதி அப்செட்டு அப்படின்ற மாதிரி, ஆப்சண்ட்டு அப்சண்ட்டு அப்படின்ற மாதிரி ஜோக்காக தான் அது போய்கிட்டு இருக்கே தவிர கூட்டணி என்பது எந்த காலத்திலும் சர்ச்சையாக செல்லவில்லை. இதுதான் யதார்த்தம்.
இல்லை, கரூர் சம்பவத்தில் ராகுல் காந்தி அவர்கள் விஜயிடம் ஃபோன் பண்ணி விசாரித்ததாக ஒரு தகவல் இருக்குது, வந்துச்சு. விஜய்கிட்ட விசாரித்த உடனே தானே அந்த கூட்டணி சர்ச்சைகள்லாம் வந்துச்சு.
இவர்கிட்ட பேசுனதை பற்றி கேட்கணுன்னா நீங்கள் தயவு செஞ்சு ஒரு தேசிய கட்சியினுடைய ஹைகமாண்டுடைய ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே அண்ணாமலை இருக்காரா? சரி, நயினார் இருக்காரா? அண்ணாமலை எக்ஸ்பயர்டு. நான் நான் நயினார் இருக்காரா கரண்ட்டில்? இப்படி இருக்கிறப்ப எதுக்கு ஒரு ஆய்வுக்குழு வந்து டெல்லியிலேருந்து இங்கே வருது? இவங்க சொல்கிறதை தாண்டி அவங்க சில விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அல்லது இவங்க சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்கும்ன்றது அவங்க எடுத்துக்கவும் மாட்டாங்க. அல்லது நேரடியாக இவங்களுக்கு போய் தமிழ்நாட்டில் என்ன ஸ்ட்ரக்சர் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்றது முழு தகவல் அவங்களுக்கு போகாது. இது மாதிரியான சூழ்நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய இருவரிடத்திலும் அரசு என்கின்ற அடிப்படையில், காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் என்கின்ற அடிப்படையில் முதல்வரிடத்திலும், கூட்டணி கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் முதல்வரிடத்திலும் இந்த சம்பவத்திற்கு காரணமான அல்லது இந்த சம்பவத்திற்கு காரணமான எப்படி வார்த்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, இந்த சம்பவம் அவங்க ஒரு நிகழ்ச்சியில் தான் நடக்குது அப்படிங்கிற போது விஜய் இடத்திலும் பேசியது இயல்பு. பேசிய பேசியது உண்மை என்னும் பட்சத்தில் அதில் தவறு ஒன்றும் இல்லை, அது பேசியது இயல்பு. ஆனால் அது இனிஷியல் ஸ்டேஜில் தான். பின்னால் இவர் வந்து தன்னை ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தி என்றும் திமுகவிற்கு மாற்று சக்தி என்றும் தன்னை பற்றி இவர் பேசிக்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இப்போ நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் கூட, காஞ்சிபுரம் கூட்டத்தில் கூட நாற்பத்தோரு பேர் இறந்த அந்த கரூர் விவகாரம் அதை வைங்க அப்படின்ற மாதிரி தான் போகிறார். இன்னை வரைக்கும் அதுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லை. ஏற்கனவே அக்கௌண்டபிலிட்டி எதுக்குமே ஏற்காத ஒரு கட்சி எடுத்து இந்த தேசத்தை கொடுத்து என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கோன்னு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தெரியும். அப்போது ஏற்கனவே ஃபஸ்ட்டு பேசும்போதும் சிஎம் சார்னு அவரைத்தான் பிராண்டினார். இப்போ திரும்ப வந்து இவ இவருக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஒரு குறைந்தபட்சமாவது ஏற்றுக்கலாம். அல்லது வந்து அந்த ஏர்போர்ட்டில் இறங்கி ஓடினார் பார்த்தீங்களா, அப்பயாவது நின்று பேசவே தெரியாதவன், இப்போ நம்மள இவ்வளோ பெரிய கூட்டம் இவ்வளோ பெரிய கட்சிக்கெலாம் நம்ம தலைவர் இல்லை, இப்போ நம்மளே என்ன பண்ணியிருப்போம்னா நின்று ஏ ரொம்ப வேணாம், ரொம்ப பெருசாலாம் வந்து பேசலாம் வேணாம், இல்லைங்க நானே கொஞ்சம் சோகத்தில் இருக்கிறேன், தயவு செஞ்சு சூழ்நிலையை புரிஞ்சுக்கங்க, எனக்கு என்ன பேசணுன்னே தெரியல, நானும் ஒரு மனுஷன்தான், கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, நான் இதுலேருந்து கொஞ்சம் மீண்டுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை கூட சொல்ல தெரியாமல் போயிட்டு முழுக்க முழுக்க தான் நிகழ்ச்சியை நடத்தாத மாதிரியும் தனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரியும் இப்போ வரைக்கும் வந்து அவர் திமுகவை தான் பேசிக் கொண்டிருக்கிறார் எனும் போதே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யாரோடு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும் அப்படின்னு. அது இந்த சம்பவத்துக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கும் இன்னொரு கோணத்தை பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அப்போ நேற்றைய தினம் அவர் பேசுகிறார். அப்போ நாங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக தான் இருக்கும். நான் பல முறை தெளிவாக சொல்லியிருக்கிறேன், என் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மற்ற கூட்டணியை போல் அல்லவே அல்ல. இந்தியாவில் உள்ள மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய கூட்டணியை மாதிரி கூட இல்லாமல் இது இன்னும் கூட கூடுதல் பலமானதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு தான். ஏன்னா மற்ற கூட்டணிகளிலே என்றைக்குமே கூச்சல், குழப்பம், பிரச்சனைகள் இருந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா ரிபல் கேண்டிடேட்ஸ் நிறுத்தக்கூடிய அளவுக்கு, ஒரே தொகுதியில் போட்டி போட்டுக்கிட்டு கேண்டிடேட் நிறுத்தக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஆனால் இங்கே எப்பவுமே அப்படி இருந்ததில்லை. கடந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலை முதற்கொண்டு தான் வைத்திருந்த சீட்டை கூட திமுக வந்து ஒரு முக்கியமான காரணங்களுக்காக நிற்கும் பொழுது கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கூட்டணி வந்து அவ்வளவு புரிந்துணர்வோடு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, பீகார் தேர்தலுக்கு முன்பு கூட இது போன்ற விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் இருந்துச்சு. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் ஒரு தோல்வியை சந்தித்த உடனே இப்போ விஜய் கூட போகிறது நல்லா இருக்காது, சேர்றது நல்லா இருக்காது, அதனால் இப்போ விஜய்க்கு நோ சொல்லுங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அது எப்படி பார்க்குறது?
இல்லை அப்படிலாம் இது மற்ற விஷயமாவது இப்போ பேசினாரா
ஏற்கனவே தோல்வி, மீண்டும் விஜயோட போக வேண்டாம்.
இல்லை? அந்த பீகாரையும் தமிழ்நாடையும் ஒப்பிடுவது வந்து தவறு அப்படின்னு நான் ஏன் சொல்லுவேன் அப்படின்னா, பீகாரில் நடந்தது வாக்கு திருட்டு. அதே மாதிரி ஒரு வாக்கு திருட்டு தமிழ்நாட்டில் நடக்கும் என்றால் எங்கள் கொள்கையின்படி எங்கள் நிலைப்பாடு என்ன? பீகாரில் நாங்கள் தோல்வி அடையவில்லை, மாறாக ஜனநாயகம் தோல்வி அடைந்தது. பீகாரில் நாங்கள் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை, நியாயமாக பொதுமக்கள் தான் தேர்தல் ஆணையத்தை கவனிக்கணும் அப்படின்னு எங்களுடைய நிலைப்பாடு. நீங்கள் சொல்வது போல் அதுதான் காரணம்னா நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் பீகாரில் நடந்தது வாக்கு திருட்டு தான். தமிழ்நாட்டிலும் அதே மாதிரி வாக்கு திருட்டு நடந்தால் நாங்கள் திமுக கூட இருந்தா என்ன, விஜய் கூட இருந்தால் என்ன, எந்த மாற்றமும் இல்லை, எல்லாம் ஒன்று தானே. வாக்கு திருட்டு நடந்தால் நாங்கள் தோக்க தானே போகிறோம் எப்படி இருந்தாலும். இதுதான் பதிலே, நியாயம், அதிகபட்ச பதிலே அதுதான். அது காரணம் அல்ல. மாறாக அதை கொஞ்சம் பேர் விரும்பத்தகாத வகையில் காங்கிரஸில் இருப்பவர்களும் இது மாதிரி பேசுறது, திமுகவில் இருப்பவர்களும் கொஞ்சம் இதுதான் சாக்கு அப்படின்னு பேச, அப்படி பேசுனா பேசுறது எவ்வளோ பெரிய மடத்தனம் அப்படின்னா, அதே இங்கே நடந்தால் அங்கே காங்கிரஸுக்கு மட்டுமா நடந்துச்சு வாக்கு திருட்டுடைய எஃபெக்ட்டு? முக்கிய மாநில கட்சியான தேஜஸ்வி யாதவுக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் திமுக நடக்கும்னு ஒரு வாதம் வைப்பாங்கல்ல. அப்போ அதை இப்படி சொல்லலாம், இப்படி காங்கிரஸ் இருக்கவங்க பேசினாலும் சரி திமுக. அப்போ நாம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிரியை, ஒரு டிராகனை, என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டீமன், ஒரு பேயை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். ஜனநாயகத்தை தன்னுடைய கடவாய் பற்களை கொண்டு கடித்து துப்பும் ஒரு பேயை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். அந்த பேயை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் ஆக்கப்பூர்வமான சக்திகளும் மதசார்பற்ற சக்திகளும் ஒன்றிணைந்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் ஒன்றிணைந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல நெருக்கடிகள் வரும்பொழுதுதான் நீங்கள் வரலாற்றின் சரியான பக்கத்தில் இருக்கிறேன் இருக்கிறேன் என்ற முடிவெடுப்பது பெரிய விஷயம் அல்ல. வரலாற்றில் சரியான பக்கத்தில் இருக்கிறேன்னு முடிவெடுக்கிறது பெரிய விஷயம் அல்ல. நீங்கள் எந்த மாத்திரத்தில் சொல்கிறீர்களோ, நான் ரைட் சைட் ஆஃப் the ஹிஸ்டரியில் இருக்கிறேன்னு சொல்கிறீங்களோ, அப்பொழுதே உங்களை நோக்கி சிக்கல்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் வரும். அப்படி வரும்பொழுது நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். அப்படி வந்த சொல்லப்போனால் இவருக்கு நேரடியாக கூட வரல, இவர் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் ஒரு சிக்கல் வந்தது. அதை வந்து ஒரு கால் இப்போ பாஜக தான் இந்த இடத்துல இது இவரை வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி மற்ற மாநிலங்கள்லாம் நடக்கக்கூடிய சம்பவங்களை எப்படி தனக்கு சாதகமாக பாஜக எடுக்குதோ அந்த மாதிரி இங்கே எடுக்கல இந்த ஸ்டாம்பிட் மேட்ரை. அப்படி ஒரு கால் எடுத்திருந்தால் கூட இவர் என்ன நிலைப்பாடு இருக்கிறாருன்னு நம்ம கவனிச்சிருக்கலாம். அப்படி எதுவுமே நடக்காத போதே அதை எதிர்கொள்ள ஒரு ஆற்றல் உள்ளவராக அவரை பெறாத போது அவரோடு கூட்டணி வைக்க முடியாது என்பதுதான் எங்கள் நிலைப்பாடே தவிர, நான் இதை தொடர்ந்து சொல்லி கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறேன். தலைவர் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனோட தான் எதையும் செய்வார். ஜஸ்ட் லைக் நாங்கள் ஒரே நேரத்தில் அங்கேயும் பேசுகிறோம் இங்கேயும் பேசுகிறோம் அப்படிங்கிற பாலிசி என்றைக்குமே தலைவர் ராகுல் காந்தி வச்சதில்லை.
ஆனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா காங்கிரஸுக்கு? ஆட்சியில் பங்கு, ராகுலுடைய நெருக்கிய நெருங்கிய வட்டாரத்தில் இருப்பவர் தான் விஜய். பிடித்தமான இடத்துல பிடித்தமான நபர்களில் கூட விஜய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நோ சொல்லணும், விஜய் இப்போது வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கான காரணங்கள்லாம் இருக்கும்ல, அது எது?
இந்த இவ்வளோ நேரம் என்ன தொண்டை தண்ணி வைத்து சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொன்று இவர் ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாரு. ஒரு சின்ன விஷயத்துல ஸ்லிப் ஆயிட்டாரு. நம்பர் ஒன், நான் தான் ஏற்கனவே சொல்கிறேன், விஜயோட நம்மளுக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. இதுவரை அவர் கொள்கை தலைவர்கள்னு சொன்னது எதையாவது நமக்கு மாற்று இருக்கா? இல்லை. அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான அரசியலில் மாற்று இருக்கா? இல்லை. கொள்கை தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். அந்த வகையில் அவர் கொள்கை எதிரின்னு யாரை சொல்கிறாரோ அதுலையாவது நம்மளுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்லை. கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேறங்கும் போது தான் சிக்கல் வருது. அது எப்படி கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி? அரசியல் எதிரியே உங்கள் கொள்கை எதிரி தான் உங்கள் அரசியல் எதிரியாக மாற முடியும். ஒன்று என்ன உங்களுக்கு தடுக்கிறது? இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையானா அங்கே தான் எங்களுடைய ரிச் பாலிடிக்ஸை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். எங்களுடைய தரமான பாலிடிக்ஸை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். என்னன்னா அங்கொன்றும் இங்கொன்றும் எல்லா நேரத்துலையும் ஓகே, எவனா எப்படி இருந்தாலும் ஆட்சிக்கு வரணும், எப்படி இருந்தாலும் ஆட்சியை பிடிக்கணும். இதைத்தான் நான் கடந்த பீகார் தேர்தல் முடிந்து தோல்வின்னு சொல்ல மாட்டேன். பீகார் தேர்தலின் முடிவுகள் ஜனநாயகத்தை தோல்வியடைய வைத்த போது என்னிடத்தில் கேட்கப்பட்ட எல்லா கேள்விக்கும் பதில் தான் சொன்னேன். நீங்க நீங்கள் வந்து இதுதான் ஒரு நியூ நார்மல், இனிமேல் இப்படி தான் தேர்தல் நடக்கும், இனிமேல் இப்படி தான் ஜனநாயகம் இருக்குன்னா அதை ஏற்றுக்கொண்டு செல்வதற்கு இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த கட்சி காங்கிரஸ் தயாராக இல்லை. தலைவர் ராகுல் காந்தி இதுதான் பாலிடிக்ஸ், நான் எப்பவுமே சொல்றது தான், இதுதான் பாலிடிக்ஸ்னு ஒரு ஒரு இரண்டாம் தர மூன்றாம் தர மட்டமான ஒரு செயலை செய்துவிட்டு இல்லை இல்லை இனிமேல் இப்போ கா இப்போ அரசியலுடைய பார்வை மாறிடுச்சு, இதுதான் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு செல்லும் தலைவர் ராகுல் காந்தி அல்ல என்பதனால் விஜயுடைய அந்த இது நல்லா தானே இருக்கும் போனா என்ன அப்படிங்கிற பாலிசியை நம்ம ஏற்க தயாரா இல்லை. எத்தனையோ இடங்களில் இன்னும் சொல்ல போனா விஜயை விட பலமானவர் எடப்பாடி பழனிசாமி. நியாயமா பார்த்தா எதிர்கட்சி தலைவருங்க அந்தஸ்தில் ப்ரூவ் பண்ணி உட்கார்ந்துருக்கார். அவர் பிஜேபி கூட்டணி அறிவிப்பதற்கு முன்னால் இந்த கூட்டணி உடையும் காங்கிரஸ் நம்ம கிட்ட வரும், இந்த கூட்டணி உடையும் கம்யூனிஸ்ட் நம்ம கிட்ட வரும் அப்படின்னார். அப்படி வந்து பேரத்தை அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுகவோட கூட்டணி இருக்கிறது என்பதை கூட நம்ம கசிய விடலாம். அப்படி பார்த்தா அப்படி நியாயமாக பேரத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா கொள்கை ரீதியாக அது ஒத்து வராது, அது சரியில்லை. நாம் வந்து இந்தியா மற்ற மாநிலங்கள் வேற, நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டுடைய கதையே வேறன்னு சொல்கிறது ஒரே காரணம், முக்கியமான காரணம் தலைவருடைய வார்த்தை தான் அதுக்கு காரணம். நான் யாரையுமே அண்ணன் என்று அழைத்ததில்லை அரசியல் ரீதியாக. நான் ஒரு ஒரு அண்ணன் அழைக்கிறேன். அப்போ அது எவ்வளவு ம மனதளவில் அவருக்கு அரசியல் ரீதியான ஒரு கொள்கை பிடிப்பு எவ்வளோ ஊறி போயிருக்கும் ரெண்டு பேருக்கும். எத்தனை பேரை பார்க்க போகும்போது ரோடை தாண்டி போய் ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து போய் அவரை சந்திக்கணும்னு போய் போகிறாங்க. தலைவர் ராகுல் வந்து எத்தனை பேர் அப்படி சந்திச்சிருக்காரு? பீகார் தேர்தலில் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டுச்சு, ரா லாலுவை போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு. நல்லா அது சரியாக தவறாங்கிறது அப்புறமா, ஆனால் ஒரு குற்றச்சாட்டு அப்படி வைக்க வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இங்கே அப்படி இல்லையே. என் மண்ணு தமிழ், என் ரத்தம் வந்து தமிழ்நாட்டு மண்ணோட இணைஞ்சிருக்கு, பிணைந்திருக்குது அப்படிங்கிறாரு. இங்கே வந்து தான் அதை பேசினார், இங்கே வந்தும் பேசினார். எனக்கு எப்படி பிரிக்க முடியாத உறவு வந்து தமிழ்நாடோட தமிழ்நாட்டோட இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் you could never ever rule over the people of Tamil Nadu அப்படின்னு ப பாராளுமன்றத்தில் சொல்கிறாரு. அப்போ ஆட்சியில் யார் இருக்கிறது? திமுக தான் இருக்குது. அதை ஏற்றுக்கிட்டு தானே சொல்கிறாரு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தோடு அவருக்கு இருக்க இருக்கக்கூடியது வந்து அவர் ஏற்றிருக்கக்கூடிய அல்லது அவர் சொல்லக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி இனி வந்து பிரச்சனை வந்து காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் அல்ல, இனி பிரச்சனை வந்து காங்கிரஸுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு பின்னால் உள்ள சித்தாந்த குரல் உங்களுக்கு புரியலையா? அந்த சித்தாந்த குரலுக்கு ஸ்டாலின் சரிப்பட்டு வருவாரா, விஜய் சரிப்பட்டு வருவாரா?
விஜய் நேற்று மீட்டிங்கில் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்திட்டார்ல, கொள்கை இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களுடைய அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதுலேயே எல்லா கொள்கையும் அடங்கி போச்சு அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் எங்களுடைய தொண்டர்களை பார்த்து எங்களை பின்தொடர்பவர்களை பார்த்து தற்கூரிங்கிறீங்க, அவங்க வந்து தமிழ்நாட்டு அரசியலை மாற்றக்கூடிய ஆச்சரியக்குரியவங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எப்படி?
அது எப்படி பார்க்குறேன்னா டி ராஜேந்தர் எழுதி கொடுத்துட்டாரோன்னு பார்க்குறேன். ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, அந்த குறி இந்த குறின்றார். இதெல்லாம் தேவையில்லைங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் கொள்கை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டீங்க. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கொள்கையில் உங்கள் வாதப்படியே வர்ற நூற்றுக்கு நூறு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்காவது செயல்படக்கூடிய கட்சின்னு விஜய் ஏற்றுக்கு வரல திமுகவை. நூற்றுக்கு நூறு இல்லை, நாங்கள் நூறு, திமுக வேணா ஒரு இருபது மார்க் போடலான்னு சொல்லுவாரா? சும்மா நம்ம ஊரில் பேசிக்கிட்டா ஒரு இருபது மார்க் இருபத்தஞ்சு. நம்மளை வந்து இந்தியாவிலே நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், ஏன்னா ஆதரிக்கிறதுனால, கூட்டணியில் இருக்கிறதுனால, கண்ணால் பார்க்கறதுனால, அதை நம்புறதுனால சொல்கிறோம். சரி, எதிர்க்கிறதுனாலையும் இதை எதிர்த்தா தான் நம்ம அரசியல் விஜய் இருக்கிறதுனாலையும் ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ல வந்து ஊறுது, பரவாயில்ல. சமூக நீதியை நடைமுறைப்படுத்தலைனாலும் சமூக நீதியை கொள்கையாக வச்சிருக்குது திமுகனாவது எடுத்துக்க முடியும். பிஜேபி இதுக்கு நேர் எதிரான கட்சி. நேற்றைய முன்தினம் கூட மத்திய பிரதேச அமைச்சர் வந்து நேரடியாக சொல்கிறார், பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட வேண்டும், மதரசாக்கள் வந்து தூக்கி எறியப்பட வேண்டும்னு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தொடர்ந்து சாதிய ரீதியாக எப்படி கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்குறோம். அதை ஏற்கக்கூடியவர்கள் சனாதனத்தை ஏற்கிறார்கள் அப்படின்னாலே அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மானுட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொண்டு சனாதனி நாங்கள்லாம் அப்படின்னு சொல்லி அதை நிலைப்பாட்டாக இருக்கக்கூடிய. அப்போ நீங்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி போட்டு பேசுனீங்கன்னா யார் அதிகமாக எதிர்த்து பேசணும்? உங்கள் கொள்கை தானே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே உங்கள் கொள்கை.
அந்த கொள்கையை ஓரளவுக்காவது வச்சிருக்கக்கூடிய, சுத்தமாக மறுத்துட முடியாது, ஓரளவுக்கு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்டாக வச்சிருக்கக்கூடிய திமுகவை இருபத்தஞ்சு நிமிஷம் கழுவுனீங்களே, அப்போ ஐம்பது நிமிஷம் யாரை கழுவி இருக்கணும்? நீங்கள் பேசவே இல்லை. அப்புறம் நான் இது என் கொள்கையில வச்சிருக்கேன்னா என்ன அர்த்தம்? சப்கே சாத் சப்கே விகாஸ் எய் அமாரா விஸ்வாஸ் அப்படிங்கிறாரு மோடி. சொல்றாரு சரி, என்ன செய்யறாரு? சப்கே சாத் நிற்கிறாரா? சப்கே விகாஸ் நடத்துறாரா? தேர்தல் பிரச்சாரமே முஸ்லீம்களை எதிர்த்து தான் பேசுறாரு. சொல்றதை வச்சா செய்ய முடியும்? நீங்க வைக்கிற ஸ்லோகனை வச்சா செய்ய முடியும்? நீங்க என்ன நடைமுறைப்படுத்துறீங்க? இதே முதல்வர் வந்து இப்போ ஒருத்தன் வந்தான், அவன் பேர் கூட மறக்கிறேன் பாருங்க, ஸ்கூலில் வச்சுக்கிட்டு ஏற்றத்தாழ்வை பற்றி பேசினா தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. அமைச்சர்களை வச்சுட்டு மேடையில் பேசுகிறார் முதல்வர். அறிவுக்கு புறம்பான அறிவியலுக்கு புறம்பான விஷயங்களை இந்த அரசு வேடிக்கை பார்க்காது, கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னாரு. நடவடிக்கை எடுத்தாரு. இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இல்லை, ஆட்சிக்கு வந்தால் பண்ணுவோன்னு சொல்கிறாங்கல்ல.
அவர் பண்ணலங்க. நான் கேட்கறது
நீங்கள் பொய் சொல்லி வந்து மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடிச்சிங்க.
சரி,
இப்போ அது எப்படி இருக்குது அந்த கட்சி? அது ஒரு சங்கர மடம் மாதிரி தானே இருக்குது. வரிசை வரிசையாக வாழை வாழையாக உங்களுடைய குடும்பத்தினரே வர்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் முன் வைக்கிறார்ல.
உங்களுடைய குடும்பம்னா திமுக சொல்றாரு அப்படின்னு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, வாரிசை பற்றி இவர் பேசலாமா? ஃபர்ஸ்ட் சினிமாவில் நீங்க அப்போ வாரிசு, நீங்க சங்கரமடமா? சினிமாவுடைய சங்கரமடமா? நீங்க உங்க அப்பாவுடைய வாரிசா நீங்க வந்துட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை அதுதான் சரியா இருக்க முடியுமா? நீங்கள் மட்டும் என்ன வாரிசு இல்லையா? அப்போ உங்களை சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ வந்து விஜய்க்கு ஒரு தகுதியும் கிடையாது, எஸ் ஏ சந்திரசேகருடைய பையங்கிறதுனால மட்டும்தான் சினிமா நடிகராகி அதை பயன்படுத்தி அரசியலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விஜய் என்ன பதில் சொல்லுவார்? விஜயுடைய கட்சிக்காரங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அவர் நடித்தார், அவர் உழைத்தார், அவர் திறமையால் தான் அவர் வந்தார் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்கல்ல. இதுதான் அவருக்கு பதில். சரியா? நீங்கள் ஒருத்தருடைய திறமையை பற்றி பேசுங்க. இப்போ நான் பேசணும்னா எதை பற்றி பேசணும்? எஸ் ஏ சந்திரசேகருடைய பையனால் அவர் வந்துட்டார் இல்லைங்க. விஜய்க்கு வந்து நடிக்கிற திறமை இருக்கா? விஜய்க்கு வந்து நடனம் ஆடுற திறமை இருக்கா? விஜய்க்கு வந்து ஜோக் பண்ணுற திறமை இருக்கா? அதாவது ஹியூமர் ஹியூமர் பண்ணுற திறமை இருக்கா? அப்படிங்கிறது தான் வாத பொருளாக வைக்கப்படணும். அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாகம் பண்ணுற திறமை இருக்கா? ட்ரிப்ளிகேன் தொகுதியில் ஒழுங்காக செஞ்சாரா? அவருக்கு கொடுக்கப்பட்ட இலாக்கால கரெக்டாக பணியாற்றினாரா? அதுதானே விவாத பொருளாகணும். நான் திரும்பவும் அதான் சொல்கிறேன், ஒருவருக்கு பிள்ளை என்பது எப்படி ஒருவருக்கு தகுதி ஆகாதோ, ஒருவருக்கு பிள்ளையாக பிறப்பது அவருடைய தகுதி இழப்பாகவும் ஆகாது. எண்ட் ஆஃப் the டே நீங்கள் பார்க்க வேண்டியது. அப்போ நீங்கள் இல்லை இல்லை அவர் எப்படி துணை முதல்வரானார்? அப்போ நான் கேட்குறேன், அப்போ நீங்கள் எப்படி ஆக்டர் ஆனீங்க? ஆரம்பத்துலலாம் தோல்வி படம் தானே வந்தது உங்களுது. சரி, நீங்கள் வந்து எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனா இல்லை அப்படின்னா உங்களுக்கு விஜயகாந்தோடு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா நடிக்கிறதுக்கு?
அந்த லிவரேஜ் எங்கேருந்து கிடைச்சது உங்களுக்கு? அப்போ எப்படி வந்தீர்கள், எதனால் வந்தீர்கள் என்பது யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் இருக்கின்ற இடத்தில் திறமையாக செயல்பட்டீர்களா, அதை பற்றி தான் டிபேட் பண்ண முடியும். அப்போ அந்த டிபேட் பண்ணணும். இது நீங்கள் கேட்ட கொஷின்னால வந்துட்டேன். நீங்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது எங்களுடைய கொள்கையாக நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பற்றியும் அவர்கள் தமிழ்நாட்டில் வைத்திருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியை பற்றியும் எந்த எவ்வளவு நேரம் என்ன பற்றி பேசுனீங்க?
இல்லை, இந்த மீட்டிங்கில் பேரே சொல்லலை.
அப்புறம் அதை விடுங்க, எஸ்ஐஆர் பற்றி வீடியோ வெளியிட்டார். அதை பார்க்கின்ற பொதுமக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, திமுக தான் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடத்திக்கிட்டு இருக்குன்னு நினைப்பாங்க.
தவெக தொண்டர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க.
அப்படிதான். அப்புறம் இந்த லெவலில் வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படிங்க கூட்டணி வைக்க முடியும்? இந்த லெவலில் வச்சுக்கிட்டு இதில் கேள்வி வேற, ஏன் கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வேற. அவருடைய அரிய அரசியல் புரிதல் எங்களுக்கு சிரிப்பை தருகிறது. அவருடைய அரசியல் பேச்சு இன்னொன்று கூட பேசினார், கவனிச்சிங்களா? என்ன தற்குறி தற்குறின்னு அவர் அதெல்லாம் அவர் சொல்லவே கூடாது நியாயமா. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று. உதாரணத்துக்கு சீமான் தம்பிகளை பார்த்து ஜோம்பிஸ்ன்னு சொல்றாங்க. அவர் என்னைக்காவது மேடையில் வந்து என்ன எங்களை பார்த்து நீங்கள் ஜோம்பின்னு சொல்றீங்கன்னு கேட்டால் பதிஞ்சராதா அந்த வார்த்தை? அப்போ வந்து என்ன தற்குறி தற்குறின்னு நீங்களை சொல்றீங்க. அதுக்கப்புறம் சொல்லிட்டு அந்த ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, அபாரக்குறி, அகோரக்குறி என்னமோ சொல்லிட்டு போனார், குறி குறின்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன சொல்றாருன்னா, எந்த மக்களுடைய ஓட்டை வாங்கி நீங்க அதிகாரத்துக்கு வந்தீங்களோ அந்த மக்கள் தற்குறின்னா அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கின நீங்க யாருங்கிறார். முதல்ல என்னது இது, என்ன எக்ஸ்பிளனேஷன் இது? தற்குறின்னு யாரை சொல்றாங்கன்னா அவர் கட்சிக்காரங்களையும் அவரை ஃபாலோ பண்றவங்கள தான் தற்குறின்னு சொல்றாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, எந்த மக்களுடைய ஓட்டை வாங்கிட்டு நீங்க வந்து முதல்வரானீங்களோ அந்த மக்களே தற்குறி அப்படின்னு சொன்னா அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கின நீங்க யாருன்னு குழப்புறார் போட்டு. எப்பா நீ தெளிவு கொடுக்க வந்தவ இப்ப தெரியுதா ஏன் தற்குறின்னு சொல்றாங்கன்னு அப்படின்னு வருது கொஸ்டின். நம்ம இது வரைக்கும் சொன்னது இல்லை, அவ்வளோ ஒரு ஹார்ஷான விமர்சனம் தேவையும் இல்லை. அது அது வந்து பார்லிமெண்டேரியன் ஒரு விமர்சனமும் அல்ல வச்சுக்கோங்களேன். எப்போ வந்து பொதுமக்களை பார்த்து தற்குறின்னு சொன்னாங்க? விஜய் கட்சிக்காரங்களை பார்த்து தற்குறினாங்க, விஜய் ஆதரிப்பவர்களை தற்குறினாங்க, விஜயுடைய நிர்வாகிகளை தற்குறினாங்க. அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சை பார்த்து விட்டு இதனால தற்குறித்தனமா இருக்குது, ஏன் விஜயே தற்குறி மாதிரி தான் பேசுறாரு அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து அவருக்கு சொன்னாங்க. இவர் விளக்க விளக்கம் கொடுக்குறேங்கிற பேர்ல தற்குறிங்கிற பேரையும் உறுதிப்படுத்திக்கிட்டாரு. இவர் கொடுத்த விளக்கத்துல வந்து ஏன் இவரை தற்கூரின்னு சொல்றாங்கன்னு இவரே வந்து அதுக்கு இன்டெரக்டா விளக்கமும் கொடுத்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, தற்குறின்னு எளிதாக கடந்து போக முடியுமா? ஏற்கனவே மூன்று நிமிடம் நான்கு நிமிடம் தான் பேசுறாரு சொன்னீங்க. நேற்று இருபது நிமிடம் இருபத்தஞ்சு நிமிடம் அரை மணி நேரம் பேசியிருக்கிறார். அது ஒன்று. மக்கள் சந்திப்பை நடத்துகிறாரு, பிரச்சாரத்துக்கு தடை, போலீஸ் போடுறாங்க, அது பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் மக்கள் சந்திப்பை நடத்துகிறாரு. இன்னொரு புறம் வந்து திமுக தாவேக்காங்கிற நெரேட்டிவை செட் பண்ணிட்டார்ல. களத்தில் அதிமுக காங்கிரஸுங்கிற பேரே இல்லையே, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் போட்டிங்கிற நெரேட்டிவை செட் பண்ணுறாருல, அது எப்படி தற்குறின்னு நீங்கள் கடந்து போக முடியும்?
இல்லை இல்லை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நான் தற்கூரின்னு அவரை சொல்லலை, நான் தற்கூரின்னு அவரை கடந்து போகவும் இல்லை. ஃபஸ்ட்டு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இதில் காங்கிரஸ், அது அடுத்த கொஸ்டின் வர்றேன். காங்கிரஸ் இதில் இல்லைன்னு நீங்கள் கேட்கவே முடியாது. நாங்கள் திமுகவுடைய தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிச்சிருக்கோம். திமுக வரும்பொழுது நாங்களும் வந்துடுறோம் அந்த இடத்துக்கு தான். இப்போ இப்போ உள்ள கலை யதார்த்தம் அதுதான் ஒன்று. ரெண்டாவது, அது செட் பண்ணது நாங்கள் வாஸ்தவம் தானே, அதை யாரும் மறுக்கலையே. ஏன்னா அவர் ஒரு பெரிய ஸ்டாரு, இதை நான் எப்பவுமே ஏங்க நான் வந்து கண்மூடித்தனமாக அவர் பேசுகிற எல்லாத்தையும் மறுக்கிறதுக்கு நான் என்ன பிஜேபி காரனாங்க? கண்ணில் தெரியறதெல்லாம் கூட இல்லைன்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் சொன்னது போல் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டியா?
வரலாம் வரலாம் வரட்டும். யார் ஜெயிக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை, பிரச்சனையே இல்லைங்க. யார் வேணா, அதாவது நான் என்ன சொல்றேங்க, தோக்க போறோம் எவனா இருந்தா நமக்கு என்ன? அது அதிமுகவா இருந்தா என்ன, டி டிவிகேவா இருந்தா நமக்கு என்ன? சீமான் கூட தான் சொன்னார், இனிமேல் இந்த மாதிரி தான் வரும் போட்டி அப்படின்னு. சோ உன் வாய், நீ பாட்டுக்கு என்ன வேணா சொல்லு, நமக்கு என்ன இருக்கு?
இப்போ காங்கிரஸுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டினா இறுதியில் காங்கிரஸ் கூட்டணி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
இப்படி ஒரு விளக்கம் என் வாயில
இல்லை, நீங்கள் மட்டுமில்லை, பெரும்பாலான காங்கிரஸ்காரருடைய காங்கிரஸ் முக்கிய புள்ளிகளுடைய அந்த பேச்சுக்கள் வந்து விஜயை ஆதரிப்பதும் விஜயை வந்து உத்வேகப்படுத்துவதும், விஜய்க்கு ஒரு மாசு இருக்குது, விஜய் ஒரு காங்கிரஸ்காரர் தான், இது போன்ற பேச்சுக்கள் வந்து அதிகமாக எந்த கட்சியிலுமே கிடையாது, அதிமுகவில் கூட கிடையாது.
இல்லை, இது எல்லாமே
ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காரங்கள்ட்ட இந்த சிந்தனை இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை அதிமுக தான் வந்து ஓப்பனாகவே புள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படிலாம் பேசுனாங்க. அதை யாரும் கண்டுக்கல.
ஆனால் விஜயை புகழ்ந்து பேசலையே காங்கிரஸ்காரர்களை தவிர.
வர இல்லை இல்லை மிகப்பெரிய கட்சி வரப்போகுது அப்படின்னு வானதி சீனிவாசன் கூட தான் வந்து ஊச ஊடகமாக சொன்னாங்க. அதை வர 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 ஏன்னா அவங்களுக்கு ஹிஸ்ட்ரி கிடையாது.
விஜய்ங்கிற பெயரை குறிப்பிட்டு சொன்னது.
நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, எங்களுடைய மரியாதைக்குரிய எம்பி ஜோதிமணியாக இருக்கட்டும், மற்றவங்க எல்லாருமே இதை சொல்கிறப்ப அவுட் ஆஃப் கான்டாக்ட்லேருந்து நீங்கள் வார்த்தை எடுத்து சொல்கிறீங்களே தவிர ஒரு நீண்ட தொடரில் பேசிக்கிட்டு வராங்க. அதை பாருங்கள், அதில் எங்கேயுமே அவங்க வந்து விஜய் அந்த அப்படி பார்த்தா அந்த எல்லா நிலைப்பாட்டிலும் நாங்களும் தான் உறுதியாக இருக்கிறோம். இவ்வளோ தூரம் விமர்சித்து பேசுகிறோமே, உண்மைதான். அவர் இது வரைக்கும் எங்களை விமர்சித்ததே இல்லை. குறிப்பாக நாங்கள் பெரிதும் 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 நேசிக்கின்ற உலகத்திற்கே தன் முன்னுதாரணமாக திகழக்கூடிய ஜனநாயகத்தின் பாதுகாவலர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை ஒரு இடத்திலும் விமர்சித்து பேசியதில் மாறாக நல்ல விஷயங்கள் தான் பேசியிருக்கார். எங்கள் கட்சிக்கு வருவதாக ஒரு காலகட்டத்தில் இருந்தார், போய் பேசினார், இதெல்லாம் உண்மை. இதில் என்ன இருக்குது? இதெல்லாம் ஹிஸ்ட்ரி. இப்போ என்னங்கிறது தான் ப்ரெசண்ட்டு. இப்போ என்ன, அதுக்காக நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம். அந்த கூட்டணி வெந்த வென்றால் தான் நாங்கள் வெல்ல முடியும். அந்த கூட்டணி எழுச்சி அடைஞ்சால்தான் நாங்கள் எழுச்சி அடைய முடியும். அந்த கூட்டணியோட சிறப்பாக செயல்பட்டால் தான் நாங்கள் எந்த சித்தாந்த எதிரி எதிர்க்கிறோமோ, நாங்கள் வேற ஆபத்தில் இருக்கிறோங்க. எங்களை பார்த்தவங்க எங்களை சிரிச்சவனுக்கெல்லாம் இப்போ நாங்கள் சிறப்பு கம்பளம் விரிச்சிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் இருக்குது தான், இதெல்லாம் பார்ட் ஆஃப் ஹிஸ்ட்ரி, அதெல்லாம் யாரும் மறுக்கலை இப்போ. பட் அதெல்லாம் வந்து சாஃப்ட் கார்னர் கிடையாது. இப்போ சொல்கிறேன், விஜய்க்கு ஸ்டார்டம் இருக்குதான். தன்னை ஒரு இரண்டாமோ அல்லது மூன்றாம் தரத்துக்கு வந்து போட்டி களத்தில் உயர்த்திக்குள்ள நினைப்பார் தான். அதுக்கு அந்த அளவுக்கு பேசு பொருள் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து கண்ணை கட்டிக்கிட்டு போன இரு உலகம் இருண்டுச்சுன்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி அவர் வந்தால் அன்றைக்கி விவாதம் அதான் நடக்குது ஈவினிங்கில். அவர் பேசினால் அப்போ அது வந்து ஒரு முக்கியமான இப்போ இப்போதைக்கு பேசு பொருளாக இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் எதை மறுக்கிறது? பட் இதுக்கும் நான் சாஃப்ட் நான் இவ்வளோ தூரம் கழுவி கழுவி ஊற்றிருக்கிறேன், திரும்ப இது நானே சொல்லிக்கணும் போல இருக்குது. இவ்வளோ தூரம் கொள்கை இல்லை, இப்படி இல்லை, இவர் எப்படி பண்ணார், பிஜேபி எதிர்த்து பேசலை, தற்குறின்னு ஏன் சொல்கிறாங்கன்ற முதற்கொண்டு திமுக காரர்கள் தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் நான் ஒரு காங்கிரஸ்காரனா அவர் ஏன் தற்கொலை சொல்கிறாங்கன்னு விளக்கம் வேறு கொடுத்துட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கா, உங்கள் கட்சிக்கு இருக்குதா அப்படின்னா இதெல்லாம் ஹிஸ்ட்ரியில் இருந்தது தானே. அவர் வந்திருக்காரு, போனார், வச்சாரு அப்படின்லாம் சொல்லிட்டு அதே நேரம் போட்டுட்டோம், கூட்டணி திட்டத்தட்ட உறுதிப்படுத்திட்டோம், திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தெளிவாக இருக்கும். இதில் எங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் கேட்ட கேள்வி வேற, அதுக்கு நான் சொன்ன பதிலுக்கு இப்படி ஒரு பதில் வரீங்க. என்ன கேட்டீங்கன்னா, அவர் அப்புறம் ரெண்டு நான் எனக்கு தான் போட்டி சொல்கிறாரு, அதை ஏற்கிறீங்களா அப்படின்னா இருந்துட்டு போட்டோன்னு நான் என்ன சொன்னேன், அந்த பக்கம் இருக்கிற எல்லாம் தோக்க தான் போறீங்க, அது தோக்கிறது அதிமுக வந்தா நமக்கு என்ன, ஏன் பிஜேபி கூட சொல்லிக்கிட்டோம் எங்கள் தலைமையில் தான் அப்படின்னு முதல்ல பேனர் போட்டு உட்காந்துருந்தாரு. அப்புறம் எடப்பாடி வரலன்னே பேனரை மாற்றினார்ல அமித்ஷா. அந்த மாதிரி எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லட்டும், பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவு பண்ணணும், பிஜேபிக்கும் திமுகவுக்கும் தான் அண்ணாமலை மாதிரி பகல் கனவு காணட்டும், யார் வேணான்னா திவிகாவும் அவங்க சொல்லிட்டு போட்டோம், அதிமுகவை சொல்லட்டும், ஏன் திடீர்னு ஏ நீங்கள் யாருமே கிடையாது நான் தான் அப்படின்னு சீமான் வந்து சொல்லட்டும், யார் வேணா சொல்லட்டும். தோக்குறதுல என்ன இருக்குது? நேற்று இவர் சொன்ன மாதிரி ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் சொன்னார், முதல்ல அத்தைக்கு மீசம் முளைக்கட்டும் அப்படின்னாரு. அந்த மாதிரி நடக்கட்டுமே, நடந்தால் அதுக்கப்புறம் பார்ப்போம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.